வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திரு சோ அவர்கள் வால்மீகி ராமாயணத்தை அவரது கண்ணோட்டத்தில், ஆய்வு கண்ணோட்டத்தில் எழுதியுள்ளதை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே இன்று 12வது பகுதியாக அகல்யை பெற்ற சாபம் அகன்றது என்ற தலைப்பிலே அவர் எழுதியுள்ளதை பார்ப்போம். குறிப்பு மாறி கொடுக்கிறார். முதல்ல எடுத்தோன்னே அகல்யையின் வரலாற்றை விஸ்வாமித்திரர் ராமருக்கு கூறுவது, ராமரின் அருளால் அகல்யை சாப விமோச்சனம் பெற்று தன்னுடைய கணவர் கௌதம மகரிஷியுடன் சேர்வது, மிதிலைக்கு வந்த விஸ்வாமித்திரரை ஜனக மன்னர் எதிர்கொண்டு அழைப்பது, சதானந்தர் என்ற ஜனகரின் புரோகிதர் ராமருக்கு விஸ்வாமித்திரரின் வரலாற்றை கூறத் தொடங்குவது என்று இந்த அத்தியாயத்தில் இடம்பெறும் விஷயங்களை முதலில் குறிப்பாக கொடுக்கிறார். அத்தியாயத்தை ஆரம்பிக்கிறார். விஸ்வாமித்திரர் பல ரிஷிகள் ஆகியோரை தொடர்ந்து ராமரும் லக்ஷ்மணனும் மிதிலையை அடைந்தவுடன் தொலைவில் இருந்து நகரின் அழகை கண்டு ரிஷிகள் வியந்து பாராட்ட அங்கே இருந்த ஒரு தோட்டத்தில் மனித நடமாட்டம் இல்லாத மிக பழைய ஆசிரமம் ஒன்று அழகுடன் விளங்குவதைக் கண்ட ராமர் அதன் விவரங்களை பற்றி விஸ்வாமித்திரரிடம் கேட்டார். இங்கே ஒரு கடுமையான சாபம் முன்னொரு காலத்தில் பிறந்தது, அதன் விவரத்தை கூறுகிறேன் கேள் என்று தொடங்கி விஸ்வாமித்திரர் அந்த ஆசிரமம் தொடர்பான வரலாற்றை எடுத்துரைக்க ஆரம்பித்தார். தேவர்களாலும் மதிக்கப்பட்ட கௌதம மகரிஷியின் ஆசிரமமாகத்தான் இது இருந்தது. இங்கேயே இருந்து கொண்டு பல கடுமையான தவங்களை அவர் மேற்கொண்டார். ஒரு தினம் ஆசிரமத்தில் கௌதமர் இல்லாத நேரத்தில் இந்திரன் அவருடைய உருவத்தை எடுத்துக்கொண்டு இந்த ஆசிரமத்திற்கு வந்து இங்கே இருந்த கௌதமரின் மனைவி அகல்யையை பார்த்து ஆசை வார்த்தைகளை பேசினான். காமத்தால் கவரப்பட்டவர்கள் கால நேரத்தை பற்றி கவலைப்படுவதில்லை, இப்போதே உன்னுடன் சேர விரும்புகிறேன் என்று கூறிய அவனை இந்திரன் என்று அகல்யை புரிந்து கொண்டு விட்டாள். தன்னுடைய கணவரான கௌதமர் உருவத்தை தாங்கி அவன் வந்தபோதும் உண்மையில் அவன் யார் என்று புரிந்து கொண்டு விட்ட அகல்யை தன் மீது இந்திரனே ஆசைப்படுகிறான் என்ற நினைப்பில் பெரும் கர்வம் கொண்டாள். அந்த கர்வத்தினால் ஏற்பட்ட மகிழ்ச்சியில் அவனுக்கு அவள் உடன்பட்டாள். பின்னர் தேவர்களுக்கெல்லாம் அரசனே, என்னையும் காப்பாற்றி உங்களையும் காத்து கொள்ளுங்கள், விரைவில் இங்கிருந்து அகன்று விடுங்கள் என்று இந்திரனை கேட்டுக்கொண்டாள். இந்திரனும் கௌதமரை நினைத்து பயந்தவனாக ஆசிரமத்தில் இருந்து புறப்பட்டான். ஆனால் தேவர்களாலும் தாங்க முடியாத தவ வலிமையை உடைய கௌதம மகரிஷி அக்னியை போல் சுழித்து கொண்டு மற்றொரு சிவனே போல் அந்த நொடியிலேயே அங்கே தோன்றினார். தன் வேடத்தில் இருந்த 1000 கண்ணுடையோன் என்று அழைக்கப்பட்ட இந்திரனை பார்த்து நடந்ததை உணர்ந்து கோபத்துடன் அவர் பேசினார். கெட்ட எண்ணம் உடையவனே, என்னுடைய உருவத்தை எடுத்துக்கொண்டு யாராலும் செய்யத்தகாத காரியத்தை நீ செய்திருக்கிறாய், ஆகையால் நீ ஆண்மை இழந்தவனாக கடவாய் என்று இந்திரனை அவர் சபித்தார். பிறகு தன் மனைவியை பார்த்து, உண்ண உணவின்றி காற்றையே உணவாக கொண்டு புழுதியில் புரண்டு எவர் கண்களுக்கும் தெரியாததோர் பிறவியாக இங்கேயே நெடுங்காலம் விழுந்து கிடப்பாயாக. நடத்தை தவறியவளே, பின்னொரு காலத்தில் தூயவனான ராமர் இந்த இடத்திற்கு வருவார். அப்போது உன் பாவம் நீங்கும். அவரை பூஜித்து உன்னுடைய கெட்ட மனம் பரிசுத்தமடையும். அதன் பின்னர் உன்னுடைய பழைய உருவத்தை எய்தி நீ என்னை சேருவாய் என்று சபித்துவிட்டு கௌதமர் இமயமலையை நோக்கி சென்றார். இதை கூறிய விஸ்வாமித்திரர் பின்னர் அக்னி முதலிய தேவர்களின் அருளால் இந்திரன் சாபத்தின் கடுமை நீங்க பெற்றதையும் விவரித்துவிட்டு மேலும் தொடர்ந்தார். ராகவா, புண்ணிய சீலராகிய அந்த கௌதம மகரிஷியின் ஆசிரமம்தான் இது. நீ இதில் நுழைவதால் பெரும் அழகியான அகல்யை சாபம் நீங்கி சாபம் விலகி தன் பழைய உருவை எய்துவாள். வருவாயாக. விஸ்வாமித்திரரின் சொல்லை ஏற்று ராமர் லக்ஷ்மணன் பின்தொடர கௌதமரின் ஆசிரமத்திற்குள் நுழைந்தார். தேவர்கள், அசுரர்கள், மனிதர்கள் என்ற எவர் பார்வைக்கும் தெரியாதவளாக அங்கே இருந்த அகல்யை ராமர் அங்கே பிரவேசித்ததும் தன் பழைய உருவை அடைந்தாள். அவருக்கு முறையாக பூஜைகளை செய்தாள். நீண்ட நெடுங்காலமாக மனம் திருந்தி செய்த தவத்தின் காரணமாகவும் ராமரின் தோற்றம் என்ற அருளை பெற்ற காரணமாகவும் குற்றம் நீங்க பெற்ற அகல்யையை அப்போது அங்கே தோன்றிய கௌதமர் ஏற்றார். மனமகிழ்ந்த கௌதம ரிஷியால் முறையாக கௌரவிக்கப்பட்ட ராமர் மிதிலையின் நகர்ப்புறத்திற்கு செல்லத் தொடங்கினார். இந்த இடத்துல ஒரு குறிப்பு மாதிரி கொடுக்கிறார். வால்மீகி ராமாயணத்தில் கௌதம ரிஷி வேஷம் அணிந்து வந்த இந்திரனை பார்த்த மாத்திரத்திலேயே அகல்யை அடையாளம் புரிந்து கொண்டு விடுகிறாள். இருந்தும் கூட அவனுடைய ஆசைக்கு இணங்குகிறாள். அது மட்டுமல்ல, அவர்கள் உறவு கொண்ட பின்னர் மனமகிழ்ச்சியோடு தான் அவள் பேசுகிறாள். சீக்கிரம் அந்த இடத்திலிருந்து அகன்று விடுமாறு இந்திரனை எச்சரித்து அனுப்புகிறாள். அதாவது கற்பு நெறியிலிருந்து முழுமையாக அகல்யை தவறுகிறாள். கம்பராமாயணத்தில் கௌதம முனிவர் வேடம் பூண்டு வந்தவன் இந்திரன் தான் என்பதை அகல்யை அவனை பார்த்த மாத்திரத்தில் உணரவில்லை. ஆனால் கணவன் என்று நினைத்து அவனோடு உறவு கொண்ட போது இவன் தன் கணவர் அல்ல என்று உணர்வு அவளுக்கு ஏற்பட்டது. ஆனால் அப்போதும் தனக்கு தகுதியில்லாத தீச்செயலை புரிகிறோம் என்று அவள் நினைக்கவில்லை. மாறாக அந்த இழி செயலுக்கு அவள் மனமறிந்தே உடன்பட்டாள். வால்மீகி ராமாயணத்தின்படி அகல்யை செய்தது முழு பாவம் என்றால் கம்பரின்படி முக்கால் பாவம், அவ்வளவுதான் வித்தியாசம். துளசிதாசரின் ராமாயணத்தில் இந்த விவரங்கள் எல்லாம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. அகல்யை தவறிழைத்து சபிக்கப்பட்டாள் என்ற அளவோடு துளசிதாசர் நிறுத்திக் கொள்கிறார். மேலும் ஒரு விவரத்தையும் பார்ப்போம். கம்பராமாயணத்திலும் துளசிதாசரின் ராமாயணத்திலும் அகல்யை கல்லாக மாறிவிடும்படி சபிக்கப்படுகிறாள். ராமரின் காலடி அவள் மீது பட்டதும் அவள் பாவம் தீர்ந்து சாபம் நீங்குகிறது. ஆனால் வால்மீகி ராமாயணத்தில் அகல்யை கல்லாக மாறும்படி சபிக்கப்படவில்லை. யார் கண்ணுக்கும் தெரியாமல் புழுதியோடு புழுதியாக கிடக்குமாறு சபிக்கப்படுகிறாள். இந்த இடத்தில் ஒரு விஷயத்தை விளக்கி விடுவது நல்லது என்று நினைக்கிறேன். வடபகுதிகளில் வழங்கும் வால்மீகி ராமாயண பதிப்புகளிலிருந்து தென்பகுதியில் வழங்கும் வால்மீகி ராமாயண பதிப்புகள் சில இடங்களில் வேறுபடுகின்றன. அவற்றில் இந்த கட்டமும் ஒன்று. நான் இந்த தொடரில் வடபகுதியில் வழங்கும் பதிப்பையே ஆதாரமாக எடுத்துக்கொண்டிருக்கிறேன். உண்ண உணவின்றி காற்றையே உணவாக உட்கொண்டு என்றுதான் வடபகுதி பதிப்புகளில் கௌதமரின் சாபம் தொடங்குகிறது. ஆனால் தென்னக பதிப்புகளில் கல்லாக மாறி காற்றையே உணவாக கொண்டு என்று அந்த சாபம் தொடங்குகிறது. ஆனால் முந்தைய ஸ்லோகங்கள் இரண்டு பதிப்புகளிலும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கின்றன. அதாவது யார் கண்ணுக்கும் புலப்படாமல் புழுதியிலே கிடந்து என்பது வடபதிப்பு போலவே தென்பதிப்பிலும் வருகிறது. ஆகையால் கல்லாய் மாறி என்பதை விட உண்ண உணவின்றி என்பதே பொருத்தமாக இருக்கும் என்று பல பண்டிதர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். வால்மீகி ராமாயணத்தில் கௌதமரின் சாபத்தினால் ஆண்மை இழக்கிற இந்திரன் பிறகு தேவதைகளின் அருளினால் அதற்கு ஒரு பரிகாரத்தை பெறுகிறான். ஒரு வேள்விக்கான ஆட்டின் உறுப்புகளை கொண்டு இழந்த ஆண்மையை அவன் மீண்டும் பெறுகிறான். கம்பராமாயணத்தில் இந்திரனுக்கு கௌதமர் இட்ட சாபம் வேறு விதமாக கூறப்படுகிறது. 1000 மாதற்குள்ள அறிகுறி உனக்கு உண்டாக என்று இந்திரனை கௌதமர் சபித்து விடுகிறார். இந்த வேறுபாடுகள் ஒருபுறம் இருக்க, அடிப்படையாகவே ஒரு கேள்வி பலர் மனதிலும் எழக்கூடும். தெரிந்தே கணவனுக்கு துரோகம் செய்த அகல்யை மன்னிப்பை பெறுவது முறையானதுதானா என்ற தர்மசங்கடமான இந்த விஷயத்திற்கு ஒரே ஒரு சமாதானத்தை தான் கூற முடியும் என்று நான் நினைக்கிறேன். செய்த தவறுக்கு மிக கடுமையான தண்டனை அனுபவித்ததோடு அல்லாமல் யாராலும் காண முடியாத நிலையில் கூட அகல்யை கடுந்தவம் புரிந்தாள் என்று கூறப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் விட மேலாக அவளுக்கு ராமருடைய அருள் கிட்டுகிறது. அதனால் அவளுடைய பாவம் நீங்குகிறது. அகல்யின் தவறு கடுமையானதுதான். ஆனால் அப்படிப்பட்ட தவறிழைத்தும் கூட மனம் திருந்திய ஒருவரை மீட்கக்கூடிய வல்லமை ராமரின் அருளுக்கு உண்டு. அந்த வகையில் தான் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் கருதுகிறேன் என்று அந்த குறிப்பை முடிக்கிறார். அத்தியாயத்தை தொடர்கிறார். மிதிலை நகரில் நுழைந்த போது ராம லட்சுமணர்கள் ஜனக மன்னர் நிர்மாணித்திருந்த யாகசாலையை அடைந்தனர். அங்கேயே தங்குவதாக அவர்கள் யோசித்துக் கொண்டிருந்த போது விஸ்வாமித்திரர் தன் நகரத்திற்கு வந்திருப்பதை கேள்வியுற்ற ஜனக மன்னர் தன்னுடைய தலைமை புரோகிதரான சதானந்தரை அழைத்து கொண்டு விரைந்து சென்று விஸ்வாமித்திரரை சந்தித்து அவருக்குரிய மரியாதைகளை செய்தார். சதானந்தரையும் மற்றவர்களையும் நலம் விசாரித்து ஜனக மன்னரை வாழ்த்திய விஸ்வாமித்திரரை பார்த்து பணிந்து நின்ற மன்னர் பேசினார். மகரிஷியே, உங்களை தரிசிக்கும் பாக்கியத்தை நான் பெற்றதால் நான் நடத்துகிற வேள்வியின் பயனையே பெற்றுவிட்டேன். யாகம் நடந்து முடிய இன்னமும் 12 நாட்கள் ஆகும் என்று பண்டிதர்கள் கூறுகிறார்கள். அதன் பின்னர் தங்களுக்குரிய மரியாதைகளை பெற்றுச் செல்ல தேவதைகள் யாகத்திற்கு வருவார்கள். அதுவரையில் நீங்கள் இங்கே இருந்து எங்கள் எல்லோரையும் கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு கூறிய ஜனக மன்னர் அங்கே விஸ்வாமித்திர முனிவரை வணங்கி நின்று கொண்டிருந்த ராமரையும் லட்சுமணரையும் பார்த்தார். யானையை போன்ற நடை, சிங்கத்தை போன்ற கம்பீரம், வேங்கை புலியை போன்ற வீரம் படைத்த தோற்றம், அழகினால் தேவதைகளை ஒத்திருக்கும் சிறப்பு எல்லாவற்றையும் கண்ட அவர், இந்த தோற்றங்களை கொண்ட இந்த இருவர் யார்? உலகத்தின் நன்மைக்காகவே பூமியில் தோன்றியிருக்கும் தேவர்களைப் போல இவர்கள் ஒளிவிடுகிறார்கள். என்னையும் என்னுடைய குலத்தையும் கௌரவிப்பதற்காகவும் எங்கள் புகழை உயர்த்துவதற்காகவுமே இவர்களை கால்நடையாக இங்கு அழைத்து வந்தீர்களா அக்னியின் அம்சம் கொண்ட முருகப்பெருமானை போன்றவர்களாக திகழ்கிறார்கள். இவர்கள் யார்? எவருடைய பிள்ளைகள்? இவ்வாறு வியந்து பேசிய ஜனகருக்கு தன்னுடன் வந்த சிறுவர்கள் தசரதரின் மகன்கள் என்ற விவரத்தை எடுத்து கூறிய விஸ்வாமித்திரர் அவர்கள் ராட்சசர்களை அழித்து தன் யாகத்தை காப்பாற்றிய பராக்கிரம செயல்களையும் அகல்யைக்கு மறுவாழ்வு அளித்த ராமருடைய கருணையையும் விவரித்தார். பின்னர் ஜனகரிடம் இருக்கும் புகழ்பெற்ற வில்லை பற்றி விவரத்தை நேரில் அறிய வேண்டும் என்ற ஆவல் அந்த சிறுவர்களுக்கு இருப்பதாகவும் விஸ்வாமித்திரர் கூறினார். இதையடுத்து ஜனக மன்னரின் புரோகிதரான சதானந்தர் விஸ்வாமித்திரரை பார்த்து, என் தாயாராகிய அகல்யை ராமருக்குரிய பூஜைகளை செய்தார்களா? என் தாயாரின் சரித்திரம் முழுமையாக ராமருக்கு தெரிவிக்கப்பட்டதா? ராமரின் கருணையினால் தனது பாவத்தை விலக்கிக் கொண்ட எனது தாயார் என்னுடைய தந்தையுடன் சேர்ந்தாரா? ராமரை காணும் பாக்கியம் என் தந்தைக்கு கிட்டியதா? எல்லா விவரங்களையும் சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். விஸ்வாமித்திரர் செய்ய வேண்டியவை அனைத்தும் என்னால் செய்யப்பட்டது, எதுவும் தவறுமில்லை, ஒரு குறைவுமின்றி முறையான செயல்கள் என்னால் முழுமையாக செய்து முடிக்கப்பட்டன. ஜமதக்னி முனிவருடன் எப்படி ரேணுகாதேவி கூடி வாழ்கிறாளோ அம்மாதிரியே அகல்யை கௌதம மகரிஷியின் உடனிருந்து தர்மத்தின் பாதையில் செல்லுமாறு அருகதை பெற்றாள் என்று கூறினார். இதை கேட்ட சதானந்தர் பெரும் மகிழ்வுற்று ராமரை பார்த்து, விஸ்வாமித்திர முனிவரின் அடியொற்றி நீங்கள் இங்கே வந்தது எங்களுடைய நன்மைக்கு. மற்றவர்கள் நினைத்து பார்க்கவும் முடியாத அற்புதமான செயல்களை செய்து காட்டிய பிரம்ம ரிஷியாக விஸ்வாமித்திரரை அண்டி நிற்கும் அதிர்ஷ்டம் உங்களை தவிர வேறு யாருக்கு கிட்டும்? மிகச் சிறப்பு வாய்ந்த இந்த விஸ்வாமித்திர மகரிஷியின் வலிமை எப்பேற்பட்டது என்பதை நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். நடந்தது நடந்தபடி கூறுகிறேன், என் வார்த்தைகளை செவிமடுத்து கேட்பீராக என்று கூறிவிட்டு விஸ்வாமித்திரரின் வரலாற்றை விவரமாக எடுத்து கூறத் தொடங்கினார் என்று இதனோடு அவர் இந்த அத்தியாயத்தை முடிக்கிறார். தொடர்ந்து சோ அவர்களின் ஆய்வு கண்ணோட்டத்தில் வால்மீகி ராமாயணத்தை நாம் பிரதி சனிக்கிழமை தோறும் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த பகுதியை தொடர்ந்து கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று உங்களை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.